வணக்கம். kovai siruvani properties channels உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூர் பக்கத்தில் எஸ்ஐஹெச்எஸ் காலனி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க வீடு. இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் சென்ட் வருங்க. பழைய ஹோ ஓல்டு ஹவுஸுங்க இது. ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஆர்சி பில்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், கிச்சன் வருங்க. உள்ளுக்குள்ளே சிமெண்ட் ஷீட் போர்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ரூமு, ஒரு ஒரு ஹால் மாதிரி. பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நல்ல தண்ணி இருக்குதுங்க, கரண்ட் இருக்குது. ரோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது அடி ரோடு வருங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வேண்டிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய வீடு, காலி மனை, தோட்டம் ஏதாவது விற்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.